வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள், எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான், அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி. சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று முப்பது வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப் பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு முப்பது நாற்பது நாற்பது சதவீதம் வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறேன் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பவர் ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்கான அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு ஐந்தில் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு ஐந்தில் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு ஒன்பதில் சுக் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சுக்கு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு ரெண்டு ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில் தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி நாலாவது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் பௌர்ணமி என்று தான் அவர் பலம், அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றதை நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை, சேர்க்கை சந்திராதி யோகம், குரு சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வதோ, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு இருபது நூற்றி இருபது நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்றவர்கள் நூற்றி பதினெட்டு நாட்கள். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வக்ர நிவர்த்தி அடைகிறார். நூற்றி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது ஏழு கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த பயிற்சி, இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரமடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகச மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இத்தகைய இந்த நாட்கள் எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் நூற்றி பதினெட்டு நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். கன்னி ராசிக்குரிய குரு வக்ர பயிற்சி பலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். குருவாகப்பட்டவர் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார், பாக்கியஸ்தானத்தில். பொதுவாக ஒன்பதில் குரு அமர்வது யோகம். ஆனால் உங்கள் ராசிக்கு அவர் நான்கு மற்றும் ஏழுக்கு அதிபதி. அவர் கேந்திரங்களுக்கு அதிபதி, கேந்திராதிபத்திய தோஷங்களை கொண்டவர். அதே சமயத்தில் ஏழாம் இடம் என்கின்ற மீனராசி உங்களுக்கு பாதகஸ்தானம், அவரே உங்களுக்கு பாதகாதிபதி. அப்படி பார்க்கின்ற பொழுது குரு உங்களுக்கு நல்ல இடங்களில் அமர்கின்ற பொழுது நன்மை செய்வதை விட அந்த இடங்களில் அமர்கின்ற பொழுது அவர் வக்ரம் அடைகின்ற பொழுது அபரிதமான நன்மைகளை செய்வார், அபரிதமான யோகங்களை செய்வார். காரணம், அவர் உங்களுக்கு நேரடியாக நண்பனாக என்றால் சமம். ஆனால் குரு புதனை மறைமுகமாக பிடிக்காத ஒருவர்.
காரணம், குரு புத்திக்காரகன் என்றால் புதனோ வித்தைக்காரகன், வித்யாக்காரகன். குரு அறிவிலே கொடுக்கக்கூடியவர், புதனோ அறிவையும் அவற்றிலே ஒரு நிபுணத்துவத்தையும் கொடுக்கக்கூடியவர். எட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பார்கள். படிப்பு புத்தகத்தை வைத்துக்கொண்டு நாம் படித்து கொண்டே இருந்தாலும் அந்த ஞானத்தை நாம் உபயோகப்படுத்தினால்தான் அவை மற்றவர்களுக்கும் பயன்படும், உங்களுக்கும் பயன்படும். இதுவே உண்மை, அனுபவ உண்மை, நிச நிதர்சனமான உண்மை. ஆகையால் கன்னியிலே புதன் வந்து கன்னியிலே புதன் ஆட்சி உச்சம் பெறக்கூடியவர். கன்னி ராசியிலே பிறந்தவர்கள் மிக சிறந்த அறிவாற்றலை கொண்டவர்கள், நிர்வாகத் திறமையை கொண்டவர்கள், சமயோசிதமாக பேசக்கூடியவர்கள், ஆலோசனை கூறுவதில் மிகப்பெரிய சிறந்த அறிவாற்றலும் மற்றும் அவற்றில் ஒரு மிகப்பெரிய அனுபவமும் கொண்டவர்கள். சிறு வயதிலே இருந்தாலும் சிறுகீர்த்தியும் பெருமூர்த்தியாக பேசக்கூடியவர்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் என்றால் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் புதனே. பத்தாம் இடமே உங்களுடைய கர்மஸ்தானம், செயல். அந்த செயல் என்று பார்க்கும் க கன்னி ராசியிலே பிறந்தவர்கள் ஒரு செயலை செய்தார்கள் கன கச்சிதமாக முடிக்கக்கூடியவர்கள். உட்கார்ந்த இடத்துல நீங்கள் காரியத்தை சாதிப்பீங்க. அதுதான் கன்னிராசிக்குரிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் திறன். காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் கன்னிராசி. ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம். சத்துருக்கள், சத்துருக்களை வெற்றி கொண்டால்தான் வாழ்க்கையிலே இந்த கலியுகத்திலே ஒரு பெரிய மனிதன். ஒரு எதிரி இல்லாதவன் ஒரு மனிதனே அல்ல என்கின்ற ஒரு நிதர்சனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலம் இந்த காலம். நீ யார், உன் நீ யார், உன் எதிரி யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கின்ற என்ற காலமாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கின்ற என்ற சொற்கள் மாறி எதிரி யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கின்ற என்ற காலம் இப்பொழுது. தனி ஒருவனாக ஜெயிக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு ஆற்றல் திறன் வேண்டும். நீங்கள் தனி ஒருவன், தனியாக சாதிக்கக்கூடியவர்கள். ஆகையால் குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் பெறுகின்ற பொழுது அவர் உங்களை வேகப்படுத்துவார். எந்த ஒரு செயலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய பாதையில் செல்ல வேண்டும் உத்வேகத்தை கொடுப்பார். காரணம், அவர் வந்து அறிவை கொடுக்கக்கூடிய அவங்க அறிவு இப்பொழுது ஞானமும் சரி அறிவும் சரி விரிவடையும். ஏனென்றால் உங்களுக்கு வித்தை உங்களுக்கு இப்பொழுது அனுபவத்துக்குரிய சமூகத்துக்குரிய பயன்படக்கூடிய வகையிலே அது வந்து உங்களுக்கு வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் திறன் வரும். காரணம், குரு வக்ரமாகவும் ஒரு ராசியை பார்க்கிறார். ராசியில் ஏற்கனவே ஒரு வக்ர கிரகம் இருக்குது. யார் அது? கேது. கேது வக்ர கிரகம் தான், பின்னோக்கி செல்லக்கூடியவர் இல்லையா? கேது ஞானக்காரகன், குரு புத்திக்காரகன். ஒரு வக்ர கிரகத்தை இன்னொரு வக்ர கிரகம் பார்க்குறார். பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? வக்ர கிரகமான கேது இன்னும் வக்ர கிரகம் பார்க்கும்போது நெகட்டிவ் ப்ளஸ் நெகட்டிவ் பாசிட்டிவ், கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம். இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய அளவில் ஒரு புதிய தொழில் துவங்குவீர்கள், புதிய வியாபாரத்தை துவங்குவீர்கள், அப்போ மிகப்பெரிய அளவில் விஸ்தரிப்பீர்கள், மிக வேகமாக செயல்படுவீர்கள், செல்வாக்கு உயரும், சமூகத்தில் மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில். அதுதானே முக்கியம். சக ஊழியர் அவங்க ஊழியர்கள் உண்மையாக உழைப்பார். காரணம், ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது உங்களுடைய ஊழியர்களையும் குறிக்கக்கூடிய இடம். அந்த ஏழாம் இடத்துல ஏற்கனவே ஒரு ராகு என்கிற வக்ர கிரகம் இருக்குது.
ஏனெனில் நான்காம் இடம் சுகஸ்தானம். ஆகையால் உடல்நலத்தில் கவனம் வேண்டும். வீடு புதிய வீடு வாங்குகின்ற பொழுது எச்சரிக்கை வேண்டும். அவை எவ்வாறு இருக்கிறது, வில்லங்கம் இருக்கிறதா அல்லது சரியான வீடு தானா, பத்திரங்கள் கரெக்டாக இருக்கிறதா அப்படின்றதுல ஒரு கவனம் வேண்டும். அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. தாயார் உடல்நலத்தில் அக்கறை காட்டுங்கள். நான்காம் இடம் மாத்திருஸ்தானம். இவை கொஞ்சம் கவனம் வேண்டும். ஏனெனில் நான்குக்கு ஆறிலே அவர் அமைகிறார். அதாவது தனுசுக்கு ஆறாம் இடம் தான் ரிஷபம். அந்த இடத்துல வந்து அவர் வக்ரம், நான் அங்கே தான் அமர்ந்திருக்கார், ஆனால் இப்போ வக்ரமாக இருக்கார். ஆகையால் இந்த காலகட்டத்தில் அவர் கவனம். அதே மாதிரி பார்வை அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார் விருச்சிக ராசியை. தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புகழ் உயரும், புகழ் உயரும். ஏனென்றால் மூன்றாம் இடம் புகழ் ஸ்தானம். மற்றும் உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் மிக மிக அற்புதமாக முடிவுகளை எடுப்பீர்கள். இது நல்ல விஷயம். அதுக்கப்புறம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடம் மகர ராசி. அந்த இடம் பலம் பெறும். ஏனெனில் அந்த இடம் வந்து அவர் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெறுகிற இடத்துல வக்ரமாக பார்க்கறதுனால அவர் இன்னும் அந்த இடத்த வந்து பவர் பண்ணுவார், அவர் பலப்படுத்துவார். ஆக அந்த பலப்படுத்துகின்ற ஒரு யோகம் உங்களுக்கு அமைகின்றது. எனவே ஐந்தாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், பூர்வீகம் மற்றும் குழந்தைகள், குழந்தைகளோட கல்வி நல்லா இருக்கும். அவங்களுடைய உடல்நலத்தில் அவங்களோட ஆரோக்கியம் போன்றவைகள் சிறப்பாக இருக்கும். இதுவே ஐந்தாம் இடம் பலக்கின்ற அமைப்பாக இருக்கும். எனவே தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில், தனலாபம் இருக்கும். இதில் ஏன்னா பதினோராம் இடத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு பௌர்ணமி டைமில் வந்து அது எப்படி தான் நீங்கள் தேய்பிரையில் பிறந்தாலும் தேய்பிரையிலையும் யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சந்திரன் நாள் கூள். எனவே இந்த காலகட்டம் உங்களுக்கு புதிய முயற்சிகள், புதிய செயல்களை, வெற்றிகளை தொழில் வியாபாரத்தில் கொடுக்கும். லாபம் நன்றாகவே இருக்கும். உத்தியோகம், உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள், உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு பகமை காட்ட மாட்டார்கள், நட்பு பாராட்டுவார்கள். காரணம், அவர் ஏழுக்குரியவர், ராகு அங்கே அமர்ந்திருக்கு. அந்த வீட்டுக்கு அதிபதி ராகு வீடு கொடுத்தவர் மிக முக்கியம். யார் ராகு எந்த இடத்துல உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் ராகு எங்கே இருக்காரோ அந்த வீட்டுக்கு அதிபதி எப்படி இருக்கார், அவர் இப்போ வக்ரமாக இருக்கிறது இன்னும் நல்லது. எனவே இந்த காலகட்டம் உங்கள் சக ஊழியர்களும் நட்பு பாராட்டுவார்கள். உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இதெல்லாம் சாதகமான ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலத்தில் மட்டும் இந்த கன்னிராசியை பொறுத்து இந்த காலகட்டத்தில் கவனம் வேண்டும். அதாவது பெண்களுக்கான பலனிலே கணவன் முறையில் இருந்த சஞ்சலங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இப்போ மாறும். ஏனென்றால் ஏழிலே ராகு இருக்கிறதுல கொஞ்சம் சஞ்சலங்கள், குழப்பங்கள் இருக்கும். இப்போ அந்த கொச்ச பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும், கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். இப்போ அன்பு அதிகரிக்கும், பாசங்கள் இருக்கும். எனவே கணவன் மனைவி உறவிலே ஏதாவது சண்டைகள், சச்சரவுகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் மறையும். அதாவது கலைத்துறையிலே நன்மைகள் இருக்கின்ற, கலைத்துறையிலே புதிய வாய்ப்புகள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய முயற்சிகள் எடுப்பீர்கள். அந்த முயற்சிக்குரிய சாதகமான ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும், உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்குவீர்கள். அதுக்காக அரசியலை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கும் அரசியலுக்கும் அப்படின்னு நெருங்கிய தொடர்பு விரையாதிபதி சூரியன் இருந்தாலும் குரு இப்போ வக்ரமாக இருக்கனால பதவி பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இருக்கிற பதவி அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா பதவியால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பெரிய பிரச்சனைகள் எவையும் இந்த காலகட்டங்களில் இல்லை. இறுதியாக மாணவ கண்மைகள். மாணவ கண்மைகளை பொறுத்தவரை கல்வியில் இருந்த மந்த நிலைமை, குழப்பங்கள் இப்பொழுது மறையும்.
ஆகையால் இந்த காலகட்டத்திலே குரு வந்து கேதுவை பார்க்கறதுனால, வக்ரமாக பார்க்கறதுனால குரு வந்து கேதுவை பார்க்கின்ற நிலை கல்வியிலே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதுவே Kanni rasi அன்பர்களுக்கான குரு வக்ரகால பலன்கள். இது ஒரு பொது பலன். உங்கள் ஜனன ஜாதகமே முதன்மையானது. ஜாதகத்திலே லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்த வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை தகுந்த ஜோதிடங்கள் எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும்னா கீழே இருக்க அலைபேசியில் இருக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் வாட்ஸ்அப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்போடும் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.